வணக்கம். கும்பராசி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பலன்கள் 2025. கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி என்பது வருகின்ற 17ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 வக்ர நிவர்த்தி பெறுகிறார். தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி. கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றால் நற்பலன்களாக இருக்குமா, இல்லை கெடு பலன்களாக இருக்குமா என்றால் மனக்கவலை அதிகரிக்கும், குழப்பங்கள் அதிகரிக்கும். வீட்டுக்கும் சரி வெளியிலும் சரி பல வகையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் கிரக அமைப்புகள். கும்பராசிக்காரங்க ஏழரை சனியில் 2.5 ஆண்டு காலம் விரயச்சனியை சந்தித்து மீதம் உள்ள 2.5 ஆண்டு காலம் ஜென்ம சனியை சந்தித்தது. இருப்பதிலேயே கடுமையானது, மிகவும் கொடுமையானது, வாழ்க்கையில் வரக்கூடாதது ஏழரை சனியில் ஜென்ம சனியும் அஷ்டம சனியும். ஜென்ம சனியை சந்தித்த கும்பராசிக்காரங்க இழப்புக்கள் அதிகமாக சந்தித்திருக்கலாம். ஒன்று நல்லா புரிஞ்சுக்குங்க, ஜென்ம சனி வரும்போது என்னவெல்லாம் சனி பகவான் செய்வார் தெரியுங்களா? எந்த உறவையெல்லாம் உயிராகவும் மலையாகவும் நம்பினீர்களோ அந்த உறவு எல்லாமே என்னால் உனக்கு என்னவெல்லாம் துரோகத்தை செய்ய முடியும், நீ கஷ்டப்படும் போது என்னால் எப்படியெல்லாம் பார்க்க முடியும், உதவிகள் செய்யாமல் ஒதுங்கி போவதும் உதாசனப்படுத்துவதும் அவமானப்படுத்துவதும், கையில் காசு பணம் இருக்கும் வரையில்தான் சொந்தம் உறவு என்பது நிரூபணம் செய்யக்கூடிய காலகட்டம். 1000 சொந்தம், நூற்றுக்கணக்கான நட்பு, நல்ல கணவன் மனைவி, நல்ல பிள்ளைகள், இந்த உறவுகளை பல வகையிலும் கஷ்டங்களை கொடுக்க வைத்து தனி மனிதனாக நிற்க வைத்து நிராயுதபாணியாக அலைய வைப்பது தான் ஜென்ம சனி. இது அனுபவத்தால் தான் புரிஞ்சிக்க முடியும், சொன்னாலாம் புரிஞ்சிக்க முடியாது.
அந்த ஜென்ம சனி வரும் காலங்களில் ஒவ்வொன்றாக உங்களிடத்திலிருந்து பறிப்பார். ஆமாங்க, அப்படி தான் பறிச்சார். சனி பகவானுக்கு மனசாட்சியே கிடையாது, கல் நஞ்சக்கார மனுஷன் அப்படின்னு உங்களுக்கு திட்ட தோணும். தப்பு. இப்போவும் தவறாக நினைக்கிறீங்க. கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு அனுபவ பாடத்தை எந்த ஆசானும் நடத்த முடியாத ஒரு அனுபவ பாடத்தை நடத்தி இருக்கிறார். என் மனைவி தாங்க உலகம்னு இருந்தேன், அவங்க எனக்கு துரோகத்தை பண்ணிட்டாங்க. இத்தனை நாளாக நம்பிக்கொண்டு இருந்தவர்கள் அனைவரும் துரோகம் செய்ததை கண் முன்னே காட்சியாக காட்டியது ஜென்ம சனி. என் புருஷன் தாங்க பணத்தை கொடுத்தேன், அவரை காப்பாற்றினேன், அவர் உயிரை காப்பாற்றினேன், அவர் குடும்பத்தை காப்பாற்றினேன், அவர் பிள்ளைகளை காப்பாற்றினேன், இன்றைக்கி நடு தெருவில் விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு நாளாக நீங்கள் உழைத்த உழைப்பை, உங்களுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் போட்டதில் அதிலிருந்து ஒரு அனுபவ பாடத்தை கொடுப்பார். எனக்கு அப்பா தான் முக்கியம், அம்மா தான் முக்கியம், அண்ணன் தம்பி தான் முக்கியம், சொந்தம் தான் முக்கியம், எனக்கு நட்பு தான் முக்கியம், எதையெல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்களோ அவங்க தான் உங்களுக்கு முழுமையான துரோகங்களை செய்து அதை கண் முன்னே காட்டி இருப்பார் சனி பகவான். இதில் என்ன பெரிய சந்தோஷம் இருக்குது? நல்லா இருந்த உறவுல வந்து நாசம் பண்ணிட்டாரு, இது போய் பெருமை பேசினுக்கிறீங்களேன்னு சொல்லலாம். இல்லை, கெட்ட நேரத்தில் உங்களுடன் இருக்க தவறியவர்கள், உங்களுடன் வாழ தகுதி இல்லாதவர்கள். இதை என்னைக்கு 12 ராசிக்காரர்களும் உணர போகிறாங்களோ அன்னைக்கு தான் அவங்க வாழ்க்கையில் நிம்மதி பிறக்கும். உறவும் இல்லாத, சொந்தமும் இல்லாத, பந்தமும் இல்லாத நம்ம எப்படி தான் வாழ்ந்து தொலைறதுன்னு கேட்டிங்கனாக்கா அப்படி இல்லை. உனக்கு தேவையானதை நீ வைத்து கொண்டு இருக்க வேணும். உன் உடலையும் உன்னுடைய குடும்பத்தையும் நீ காப்பாற்றிக்கணும். காசு போச்சு, பணம் போச்சு, நிம்மதி போச்சு, சந்தோஷம் போச்சு, வேலை போச்சு. அப்படி வேலையை செய்தீங்கன்னா கடமைக்கு வேலை செய்து தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயம், கடுமையான உழைப்பு இருந்தாலும் ஊதியம் குறைந்து காணப்படுவதும் தருவதும் இதுதான் நடந்துக்கிட்டு இருந்தது. அதில் உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதலாக வந்தது 5ஆம் இடத்தில் குரு. அவராவது வந்து நல்லது செய்வாரான்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து கேட்டிங்கன்னாக்கா பொசுக்குன்னு ஒரு 5 மாதத்தில் மாறிட்டார். அவர் மட்டும் ஒரு 5 மாதம் 6 மாதம் உங்களுக்கு உதவி செய்யலைன்னு வச்சுங்களேன், ராகு கேதும் சனி பகவானும் வானலே இல்லாமல் வறுத்தெடுத்து இருப்பார்கள் உங்களை.
4 கிரகங்களும் பாதகம். ஒரு கிரகம் 2 கிரகம் கிடையாது, 4 கிரகங்களும் பாதகம். நல்லா இருந்த மனுஷன் உடல் நலத்தில் பாதிப்பு வந்திருக்கலாம். நல்லா இருந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சுன்னு வெறும் வார்த்தையில் தான் சொல்லுவாங்க. காப்பாற்றுறதுக்கு எவனும் வரமாட்டான், யாரும் வரமாட்டாங்க. என்ன தெரியும் பண்ணுவாங்க, அவங்ககிட்ட காசு பணம் இல்லை, கடனாக கொடுக்காதீங்கன்னு அவங்க சொந்தக்கார போய் சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அப்புறம் நம்மள வந்து பிடிச்சிக்க போகிறாங்கன்னு. அதுக்கப்புறம் நண்பனாக இருந்தவனும் சரி, வெளியில் போயிட்டு என்ன பண்ணிப்பான், சாதாரணமாக சொல்லுவான், நல்லா வாழ்ந்த குடும்பம்பா, எப்படி இருந்தாங்க தெரியுமா, இதெல்லாம் பேசுவாங்களே தவிர அவங்கள மறுபடியும் நல்லபடியாக வாழ வைக்கிறதுக்கு யாருக்கும் மனசு வராது. ஏன்னா அவங்க காசு பணத்தை கொடுக்கணுமே, அப்படி கொடுத்தா வருமா வராதோ? அவங்க நல்லா வாழ்ந்துட்டாங்கன்னாக்கா அவங்க நேரில் போய் நின்றுடலாம். அவங்க கெட்டு போயிட்டாங்கன்னாக்கா இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் மரத்தினுடைய நிழலை வெட்டிட்டு அவங்கள வெயிலில் விட்டு போயிடுவாங்க. இதுதான் மனிதர்கள். இதை உங்களுக்கு அனுபவ பாடமாக நடத்திய சனி பகவான் ஜென்ம சனியில் இப்பொழுது சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்று உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியிலிருந்து பலன்களை தரப்போகிறார். இப்போவாவது நன்மை நடக்குமா? நடக்காது. குரு பகவான் சரியில்லையே. இரண்டாம் இடத்தில் சனி பகவான் வந்தால் விரயச்சனியில் விரயங்களை செய்து ஜென்ம சனியில் ஒரு மனிதன் தனி மரமாக அமர்ந்து தனி ஒருவனாக அமர்ந்து கண்ணீரை வடித்து கடவுளே எங்க இருக்குன்னு கேட்கக்கூடிய அளவிற்கு வேதனையும் கஷ்டங்களையும் கொடுத்து ரெண்டுத்தையும் செய்து முடிச்சிட்டாரா? இப்போ உங்கள் கையில் காசு இருந்தாலும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, காசும் இல்லாமல் இருக்கலாம், கடனாளியாக இருக்கலாம், நோயாளியாக இருக்கலாம், பிரச்சனைகள் தாங்க முடியாமல் ஊரை விட்டு போயிருக்கலாம், வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கலாம். ஏதோ ஒரு வழியில் வந்து நம்ம எதுக்கு இந்த வாழ்க்கை, எதுக்கு இந்த உயிர் கூட நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கலாம். இதிலிருந்து மெல்ல மெல்ல உங்களை உயர்த்த வேண்டும் என்றால் ஓராண்டு பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு வருஷம் சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றால் விழறது தான் வேகம். சனி பகவான் அடித்தால் வேகமாக அடிப்பார். ஓங்கி அடிக்கின்ற அடியை கூட தாங்கி பிடிப்பதற்கு உங்கள் உடம்பில் சக்தியும் இருக்காது. இது வந்து இளம் பிள்ளைகளாக இருந்தாலும் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் தனி மனிதனாக இருந்தால் பிரச்சனை இல்லை. குடும்ப தலைவன், குடும்ப தலைவி, அல்லது பொறுப்புகளை சுமக்கிறவர்கள், அல்லது அவங்க சொந்த தொழில் செய்யணும், சொந்த வியாபாரம் செய்யணும். ஒரு குடும்பத்தை வந்து கட்டி காக்கணும்னா அதில் எவ்வளோ பெரிய கஷ்டத்துங்களை அனுபவிக்கணுன்றதை முழுமையாக கொடுக்கறது சனி பகவான். பார், உன் கண்களை அகல திறந்து பார். நீ எந்த உறவையெல்லாம் நல்ல உறவுன்னு சொன்னியோ, எந்த உறவெல்லாம் எனக்கு முக்கியம்னு சொன்னியோ, எந்த உறவை தான் நான் நம்பி வாரேன்னு சொன்னியோ, அந்த உறவுகளை, அவர்களுடைய குணத்தை, அவர்களுடைய செயல்பாடுகளை இரண்டு கண்ணையும் அகல விரித்து பார் என்று பார்க்க வைப்பார்.
எந்த கிரகமும் துன்பம் கொடுக்கும்போது சபிக்கிறது, திட்டுறது அப்படியெல்லாம் கிடையாது. நல்லது செய்து இருக்கிறார். இப்போ உங்ககிட்ட எதுவும் இல்லை நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அவங்க. எல்லாமே வரும். இழந்ததை பெறக்கூடிய காலம் அருகிலே இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ராகு கேது சரியில்லை, மறைமுகமாக உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. குருவும் சரியில்லை. நோய், கடன், பகை, எதிர்ப்புக்கள், போராடி போராடி வெற்றி பெறணும். குடும்ப சனி ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போ குரு மாறி இருக்கிறாரு. அடுத்த ஆண்டு ஒரு வருஷம் வரைக்கும் தாங்க முடியுமா? தாங்கணுங்க. நல்லது நடக்கும்போது நீங்கள் யாரை போய் கேட்டீங்க? இதுவே ஒரு 6 வருஷங்களுக்கு முன்னாடி உங்களுக்கே புரியாத அளவுக்கு நல்லது நடந்துக்கிட்டு இருந்தது. 11ல் சனி இருக்கும்போது அப்போ வந்து எனக்கு எல்லாரும் வேணும்னு தேடினது நீங்கள் தான். இன்றைக்கி எல்லாமே வேணாம்னு தனியாக காணுறது நீங்கள் தான். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்தீங்களா? ஓராண்டு பொறுமையாக இருந்தால் மிகவும் சிறப்பான பலன்களை பெறலாம். அப்பயாவது ஏழரை சனி விலகிடுமா? ஏழரை சனி விலகாது. இன்னும் 2.5 வருஷம் இருக்குது. ராகு கேதுக்கள் விலகி விடுகிறார்கள். குரு பகவானும் மாறுறார். அப்போ சனி பகவான் அவ்வளோ தொல்லையெல்லாம் கொடுக்க மாட்டார். சரிங்களா? பொறுமை, நிதானம், இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு உங்களுக்கு இஷ்டம் இருக்கணுமே. செய்துன்னு வாங்க பொறுமையாக. ஒரு வருஷம் பொறுத்து பல வகையான நன்மைகள் நடக்கும் என்று சொல்லி இன்னும் நல்ல பதிவுகளை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.